ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாங்கள் சனா மசாலா செய்ய போகிறோம் இன்றைக்கி. ஆயில், லோங்கப்பட்டை, ஏலக்காய். அடுத்தது ஆனியன், பச்சை மிளகா, தக்காளி, நறுக்கி வச்ச தக்காளி, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போது நல்லா சூடான பிறகு ஆனியன் போடலாம். சனா நல்லா வேக வச்சுருந்தேங்க, நல்லா வெந்துடுச்சு. நல்லா இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக சனா ஒரு பத்து விசில் கொடுத்து சனா வேக வச்சுட்டேன். ஆனியன் நல்லா சீக்கிரமாக ட்ரை ஆகிடும்னா நாங்கள் சால்ட்டு, தேவையான சால்ட்டு கொஞ்சம் முன்னாடியே இப்போவே போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஆனியன் சீக்கிரமாக ப்ரௌன் கலருக்கு ஆகிடும். இப்போ அடுத்தது நறுக்கி வச்ச தக்காளி போட்டுக்கலாங்க. அடுத்தது ரெண்டு பச்சை மிளகா, அடுத்தது கொத்தமல்லி.
पानी कितना है?
கொத்தமல்லி புதினா ரெண்டும் சேர்த்து தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், தனியா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சக்தி மசாலா தூள். மிளகாத்தூளை விட தனியாத்தூள் டபுள் மடங்காக இருக்கணும், அப்போ தான் கிரேவி நல்லா வரும்.
அடுத்தது தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போது சனா போட்டுடலாங்க. அரைச்சி வச்ச தேங்காய் தேங்காய் போட்டுடலாங்க. தண்ணி தேவையான தண்ணி ஊற்றிட்டு இப்போது ஒரு ரெண்டு விசில் வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. சாஃப்டாக இருக்குது. இப்போ நாங்கள் சப்பாத்தி பெரட்டிடலாம்.
மூர்த்திಗೆ ಹುಂಚು.